உளவுத்துறை கொடுத்த அதிர்ச்சி ரிப்போர்ட். பதிமூன்று அமைச்சர்கள் அறுபது எம்எல்ஏக்களை ஓரங்கட்டும் மு க ஸ்டாலின். இரண்டு துண்டாக போகும் திமுக. அறிவாலயத்தில் வெடித்த பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏகப்பட்ட பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றார் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இன்னும் அதிரடியான பொய் வாக்குறுதிகளை அள்ளிவிட்டு மீண்டும் வெற்றி பெற்றுவிட வேண்டும், அதிலும் இருநூறு தொகுதிகளை பிடித்துவிட வேண்டும் என்றெல்லாம் அவர் டார்கெட் வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் திமுகவுக்கு மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட பெயர் உள்ளது? ஏற்கனவே வாக்களித்தவர்கள் மீண்டும் வாக்களிப்பார்களா? திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்களின் செயல்பாடு எப்படி உள்ளது என்றெல்லாம் உளவுத்துறை மூலம் ரிப்போர்ட் வாங்கிய மு க ஸ்டாலின் திமுகவின் தேர்தல் நிபுணர்களையும் களத்தில் இறக்கிவிட்டு ஒரு சர்வே எடுத்துள்ளார். இப்படி தமிழ்நாடு முழுக்க மக்களின் மனநிலையை அறிவதற்காகவே சென்னையில் உள்ள அண்ணா சாலையில் திமுகவின் தேர்தல் பணிகளை கவனிப்பதற்கு ஒரு அலுவலகமே திறந்திருக்கிறார் ஸ்டாலின். அவர்கள்தான் ஒவ்வொரு தொகுதி நிலவரங்களையும் அவ்வப்போது ஆராய்ந்து அவரிடத்தில் தகவல் கொடுத்து கொண்டே வருகிறார்கள். இதனால் சமீபத்தில் தொகுதி வாரியாக தாங்கள் திரட்டிய தகவல்களை மு க ஸ்டாலின் இடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். அதில் தற்போது அமைச்சராக இருப்பவர்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட செல்வாக்கு உள்ளது, மீண்டும் அவர்கள் போட்டியிட்டால் வெற்றி பெறுவார்களா என்பது குறித்தும் மு க ஸ்டாலின் ஆராய்ந்துள்ளார். அப்போது பெரும்பாலான அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் வசூல் மன்னர்களாகவே இருக்கிறார்கள். பெரிய பெரிய தொழிலதிபர்களை மிரட்டி பணம் கறந்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பல அமைச்சர்களும் பெரும்பாலான எம்எல்ஏக்களும் தொகுதி பக்கமே செல்வதில்லை. அதிலும் தொடர்ந்து தேர்தலில் போட்டியிட்டு வரும் எம்எல்ஏக்கள் மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதில்லை, தாங்கள் சம்பாதிப்பதில் மட்டுமே கவனமாக இருக்கிறார்கள் என்றும் அந்த சர்வே ரிப்போர்ட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். அதில் பதிமூன்று திமுக அமைச்சர்கள் அறுபது திமுக எம்எல்ஏக்களின் பெயர் இடம்பெற்றுள்ளதாம். அவர்களை மீண்டும் வேட்பாளர்களாக களத்தில் இறக்கினால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. குறிப்பாக தொடர்ந்து இரண்டு மூன்று முறை போட்டியிட்டவர்களை மீண்டும் போட்டியிட்டால் அவர்கள் தோல்வி அடைந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு மீண்டும் அவர்கள் ஓட்டு கேட்டு சென்றால் மக்கள் புறக்கணித்து விடுவார்கள். அதனால் தொடர்ச்சியாக போட்டியிட்டு வந்த எம்எல்ஏக்களை ஓரங்கட்டிவிட்டு இந்த முறை அதிகப்படியான புதிய நபர்களை களத்தில் இறக்குங்கள் என்று இந்த சர்வே அடிப்படையில் திமுகவின் தேர்தல் பணியாளர்கள் மு க ஸ்டாலின் இடத்தில் தெரிவித்துள்ளார்களாம். இதன் காரணமாக தற்போது மு க ஸ்டாலின் திமுகவில் கடந்த காலங்களில் தொடர்ந்து போட்டியிட்டு வந்த எம்எல்ஏக்கள், குடும்ப வாரிசுகள் என பலரும் இந்த முறை ஸ்டாலின் ஓரங்கட்டப் போகிறார். அதனால் udhayanithi கொடுத்துள்ள பட்டியலில் இடம்பெற்ற திமுக இளைஞரணியை சார்ந்தவர்களை இந்த முறை வேட்பாளராக களத்தில் இறக்கிவிட இருக்கிறார்கள். இப்படி ஒரு செய்தி அறிவாலயத்தில் வெளிவந்ததை அடுத்து நீண்ட காலம் திமுகவில் இருக்கும் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் கடும் அதிர்ச்சியடைந்து இந்த பட்டியலை தயார் செய்தது யார், எங்களை பற்றி யாரோ தவறான தகவல்களை கட்சி மேலிடத்துக்கு கொடுத்துள்ளார்கள் என்று கொந்தளிப்பில் தெரிந்து கொண்டிருக்கிறார்களாம். இதனால் தற்போது திமுகவில் கடும் பரபரப்பு நிலவுகிறது.
உட்கட்சி பூசலும் வெடிக்க தொடங்கியிருக்கிறது. என்றாலும் மு க ஸ்டாலின் அதை பற்றி கண்டுகொள்ளாததால் இப்படி திமுகவில் நீண்ட காலமாக போட்டியிட்டு வந்த தங்களை இந்த முறை ஓரங்கட்டினால் அவர்களெல்லாம் திமுகவில் நீடிக்காமல் மாற்றுக் கட்சிகளுக்கு செல்லவும் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நடிகர் விஜய் தற்போது திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் மட்டுமின்றி திமுகவில் உள்ள தலைவர்களையும் குறிவைத்து அடித்து வருகிறார். அந்த வகையில் திமுகவில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கும் நபர்களை எல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இழுத்து அவர்களை தனது கட்சி சார்பில் போட்டியிட வைக்க அவர் திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் ரகசிய குழுவினர் மு க ஸ்டாலின் யார் யாருக்கெல்லாம் தேர்தலில் சீட் கொடுக்காமல் ஓரங்கட்டுகிறார்களோ அவர்களையெல்லாம் தாங்கள் சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்து தேர்தலில் போட்டியிட வைப்பதற்கும் திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, எடப்பாடியால் வந்த வினை, விஜயிடம் பேச்சுவார்த்தையை தொடங்கிய மூவரணி. அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததிலிருந்தே ஒருங்கிணைத்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று டெல்லி மேலிடம் திட்டமிட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவில் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ள மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறி வருகிறார். இதன் காரணமாகவே டிடிவி தினகரன், ஓ பி எஸ், sasikala உள்ளிட்டோரை அதிமுகவுக்கு கொண்டு வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கப் போவதாக முயற்சி எடுத்தார் செங்கோட்டையன். ஆனால் அதற்கு அது பலன் கொடுக்கவில்லை. அதன் காரணமாக இப்போது அவர் டிடிவி தினகரன், ஓ பி எஸ் உடன் இணைந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கிவிட்டார். இன்னும் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் நபர்களையும் தங்கள் பக்கம் இழுக்கப் போகிறாராம். இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். ஏற்கனவே அதிமுகவில் அதிருப்தியில் பல மாஜி அமைச்சர்கள் இருப்பதால் அடுத்தடுத்து அவர்களும் செங்கோட்டையன் பக்கம் திரும்பி விடுவார்களோ என்று எடப்பாடியின் ஆதரவாளர்களும் கலவரமடைந்திருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன் ஓட்டுகளை பிரிக்கும் நிலையில் அடுத்த ஓ பி எஸ் செங்கோட்டையன் மட்டுமின்றி இன்னும் சில முக்கிய புள்ளிகளும் வெளியேறிவிட்டால் அதுவே அதிமுகவுக்கு தோல்வியை ஏற்படுத்தி விடுமோ என்று கடுமையான பீதியில் இருந்து வருகிறார்கள். மேலும் இப்படி அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட டிடிவி, ஓ பி எஸ், செங்கோட்டையன் ஆகிய மூன்று பேரும் அடுத்து தங்களுடன் வரும் அதிமுக புள்ளிகளையும் சேர்த்து கொண்டு ஒரு கூட்டணியை உருவாக்கி விஜயுடன் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைவதற்கும் திட்டமிட்டுள்ளார்களாம். ஏற்கனவே டிடிவி தினகரன் விஜய் கூட்டணியில் இணையப் போவது குறித்து மறைமுகமாக செய்திகள் வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில் அடுத்து தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து இவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்வதால் விஜயின் வாக்கு வங்கி உயர்ந்து தங்களது வாக்கு வங்கி சரிந்து விடுமோ என்று அதிமுக தரப்பு கடும் கலவரம் அடைந்திருக்கிறது. இதன் காரணமாக அதிமுக கூட்டணிக்கு செல்வதாக இருந்த இன்னும் சில கட்சிகளும் பின்வாங்க தொடங்கிவிட்டார்கள். எடப்பாடியை நம்பி சென்று தோல்வியை சந்திக்க வேண்டாம் என்று திமுக தவெக கூட்டணி என்கிற பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். அதனால் எடப்பாடி பழனிசாமி கடும் அப்செட்டில் இருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். மேலும் செங்கோட்டையனை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒரு வட்டாரங்களிலேயே விமர்சிக்கப்பட்டு வருகிறார்.
காரணம், செங்கோட்டையனை பொறுத்தவரை எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதாவின் விசுவாசியாக இருந்தவர். அதனால் அதிமுக வட்டாரங்களில் அவருக்கென்று ஒரு நல்ல பெயர் இருந்து வருகிறது. இந்த நிலையில் அப்படிப்பட்ட செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி முதலில் கட்சியின் மாவட்ட ரீதியிலான பதவியை பறித்தவர் இப்போது அடிப்படை உறுப்பினர் பதவியை பறித்திருப்பது அதிமுக வட்டாரங்களிலும் சலசலப்பை உருவாக்கி இருக்கிறது. முதலில் sasikala டிடிவியை வெளியேற்றினார், அதன் பிறகு ஓபிஎஸ்ஐ வெளியேற்றினார், இப்போது செங்கோட்டையனை வெளியேற்றியுள்ளார். இன்னும் யார் யாரையெல்லாம் வெளியேற்றப் போகிறாரோ? இப்படி தனிப்பட்ட மக்கள் செல்வாக்குள்ள ஒவ்வொருவரையும் கட்சியிலிருந்து வெளியேற்றினால் எப்படி அதிமுக தேர்தலில் வெற்றி பெற முடியும்? அதோடு எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் ஜெயலலிதாவை போன்ற மக்களை கவர்ந்த தலைவராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவருக்கென்று தனிப்பட்ட முறையில் எந்த செல்வாக்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது கட்சியின் முக்கிய புள்ளிகளை எல்லாம் வெளியேற்றினால் அதிமுக என்கிற கட்சியே கரைந்து போய்விடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இவருக்கு இந்த செயல்பாடு அதிமுகவின் தோல்வி என்ற அதல பாதாளத்தில் தள்ளிவிடும் என்று கூறும் அதிமுகவினர், திமுகவில் கூட ஏகப்பட்ட உட்கட்சி மோதல் இருக்கிறது. udhayanithi க்கும் கனிமொழிக்கும் இடையே மோதல் நடைபெற்றாலும் கட்சி உடையாதபடி மு க ஸ்டாலின் கட்டி காத்து வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரையும் கட்சியில் சேர்க்க மாட்டேன், அவர்களை கொண்டு வந்தால் எனக்கு அதிகாரம் இல்லாமல் போய்விடும் என்று அனைவரையும் ஓரங்கட்டி வருகிறார். இந்த நிலை நீடித்தால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருப்பார். ஆனால் அதிமுக என்கிற கட்சிதான் இல்லாமல் போய்விடும். இதை கருத்தில் கொண்டு அவர் செயல்பட வேண்டும். ஒட்டுமொத்த தலைவர்களையும் கட்சியை விட்டு வெளியேற்றினால் அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்களை இந்த கட்சி மீது வெறுப்படைந்து விடுவார்கள். புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கும் விஜய் பக்கம் தாவி விடுவார்கள். அதற்கான வாய்ப்பை தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி கொடுக்கிறார் என்று அதிமுகவின் நிர்வாகிகள் சிலர் அவரது இந்த செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
எடப்பாடியின் துரோக அரசியலை கடுமையாக விமர்சனம் செய்த செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமியுடன் ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக ஓபிஎஸ் டிடிவி தினகரனுடன் இணைந்திருக்கிறார் செங்கோட்டையன். இந்த நிலையில் அவரை அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டார் எடப்பாடி. இந்த நிலையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள இன்னொரு செய்தியில், எடப்பாடி பழனிசாமியின் இன்னொரு பெயர்தான் துரோகி. அதிமுகவில் எங்கோ கிடந்த இவரை sasikala தான் முதலமைச்சராக தேர்வு செய்தார். ஆனால் அப்படிப்பட்ட அவரையே அதிமுகவிலிருந்து நீக்கியதோடு அவருக்கு எதிராகவும் திரும்பிவிட்டார். அதன் பிறகு அதிமுக ஆட்சிக்கு சிக்கல் ஏற்பட்ட போது நான்கு ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பிரதமர் மோடிதான். அப்படி இல்லை என்றால் எப்போதோ அதிமுக ஆட்சி கவிழ்ந்திருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட பாஜக கூட்டணியிலிருந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு வெளியேறினார் எடப்பாடி. இப்படி தன்னை முதலமைச்சராக்கிய sasikala, பிரதமர் modi ஆகிய இரண்டு பேருக்குமே எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய துரோகம் செய்துவிட்டார் என்று கூறியுள்ள செங்கோட்டையன், யாராக இருந்தாலும் உப்பு தின்றவன் கண்டிப்பாக ஒரு நாள் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும் என்று எடப்பாடியின் கடந்த கால துரோக அரசியலை விமர்சனம் செய்துள்ளார் செங்கோட்டையன்.